ஒரு ஊரில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழ்ந்து வராங்க. அதே ஊரில் முனிவர் ஒருத்தரும் வாழ்ந்து வராரு. அந்த மனைவி ஒரு நாள் முனிவர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா, என் கணவர் போருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து என்கிட்ட சரியாக அன்பு செலுத்துறதில்ல, அதற்கு ஏதாவது மூலிகை இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த முனிவரும், இந்த பெண் அடிக்கடி நம்மக்கிட்ட வந்து கேட்குறா, அதனால காட்டில் இருக்கிற புலிகிட்ட போய் ஒரு முடி எடுத்துகிட்டு வந்தால் தான் மூலிகை தயார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணும் சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காட்டுக்கு போய் புலியோட முடியை எடுக்க போகிறாங்க. புலி போகிறாங்க, புலி உருமுது, பயந்து வராங்க. போகிறாங்க, புலி உருமுது, திரும்பி வராங்க. இப்படியே ஒரு வாரம் போயிட்டு போயிட்டு திரும்பி வராங்க. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் போகிறாங்க. அந்த புலி பழக ஆரம்பிச்சது. உடனே அந்த முடியை எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்து முனிவர்கிட்ட கொடுக்குறாங்க. முனிவர் சொல்கிறாரு, அந்த முடியை வாங்கிட்டு யாகம் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த தீயில் அந்த முடியை போட்டுறாரு. உடனே அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு, காட்டில் இருக்கிற புலியையே உன் அன்பால் அடக்கி புலி முடியை கொண்டு வந்த உன்னால் வீட்டில் இருக்கிற கணவரை உன் அன்பால் சரி செய்ய முடியாதா? போம்மா, எல்லாம் உன்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பெண் வந்து மனசு தெளிஞ்சு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு திரும்பி போகிறா. இந்த கதையோட விளக்கம் என்னென்னா, முயற்சி செய்தால் எதையும் சாதிக்க முடியும். இதுதான் இந்த கதையோட விளக்கம்.
ஒரு ஊரில்.